வணக்கம் மகளே, Bigg Boss season நைனோட எனக்கான promo two வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா இந்த வீக்குக்கான யார் யார் நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தரும், அதாவது விக்ரம் விக்ரம் மட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன். விக்ரமை தவிர மற்ற எல்லாருமே வந்து நாமினேஷன் லிஸ்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஓப்பன் நாமினேஷன் நடக்கிறதால ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொருத்தர் வந்து எப்படி கருத்துகள் வைக்கிறாங்க அப்படிங்கிறத தான் வந்து இந்த ப்ரொமோவில் காட்டுறாங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, பாரு பாரு வந்து நம்ம கம்ருதீனை வந்து நாமினேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து வன்ம குடோன்ல ஒருத்தவங்க இதை செஞ்சிட்டாங்கன்னா அதுக்கு பதிலாக பழி வாங்குற விதமாக நிறைய விஷயங்கள் வந்து பாரு செய்கிற வந்து ஒரு கேரக்டர், ஓகேவா? அதனால கம்ருதீனை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. இதோட வந்து சாண்ட்ராவும் வந்து சேர்ந்து வந்து கம்ருதீனை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. அரோரா, அப்புறம் சபரி, இவங்க எல்லாருமே வந்து கம்ருதீனை தான் வந்து நாமினேட் பண்ணுறாங்க. கானா வினோத்தை வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. சுபிக்ஷாவை வந்து கானா வினோத் வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து நாமினேட் பண்ணிருக்காங்க. அதாவது எல்லா மக்களுமே ஒன்று தான், இந்த சமூகம் இந்த சமூகம். அதாவது வந்து சுபிக்ஷா வந்து நிறைய இடங்கள்ல வந்து நான் மீனவன் நான் மீனவன் அப்படின்னு அந்த சாங் பாடுறதா இருக்கட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, ஓகேவா? அதுக்கு வந்து பதிலடி கொடுக்குற விதமாக வந்து கானா வினோத் வந்து எல்லா மக்களும் ஒன்று தான், நீ வந்து இந்த சமூகம் வேற இந்த சமூகம் வேற அப்படின்னு பிரித்து வச்சு பேசி இது பண்ண வேணாம், அதே பிடிச்சிக்கிட்டு இவ்வளோ தூரம் வர அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நாமினேட் பண்ணுறாரு. இது வந்து ஒரு நல்ல பாயிண்ட் தான். ஏன்னா சுபிக்ஷாவுக்கு வந்து இது நல்லதே இல்லை. அடுத்ததான் வந்து ப்ரமோ ஒன்ல வந்து பார்த்துருந்தோம், விக்ரம் வந்து திவ்யாவை நாமினேட் பண்ணுற ஒரு விஷயத்த பார்த்துருக்கோம். திவ்யா வந்து சுபிக்ஷாவே தான் வந்து நாமினேட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு விஷயம் சொன்னால் வந்து அதை ஏற்றுக்கிற தன்மை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே திவ்யாவுக்குமே யாராவது ஒரு கருத்தை சொன்னால் வந்து அதை ஏற்றுக்கிற ஒரு தன்மை இல்லவே இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய் காய்.